Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் ஆடி கிருத்திகைக்கான பதிவு. ஆடி கிருத்திகைக்கான முழு பதிவு நம்ம பார்த்தாச்சு. ஆடி கிருத்திகை வழிபட வேண்டிய நேரமும் நம்ம பார்த்தாச்சு. இந்த பதிவில் என்ன நாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்த ஒரு கேள்வி தான் இது. நிறைய பேருக்கு இந்த கேள்வி மனசில் இருந்திருக்கும். சரி, அதை பதிவாகவே கொடுத்துடலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு காணொளி. அதாவது ஆடி கிருத்திகை வழிபாடு பண்ணுறோம் இல்லையா, வழிபாடு பண்ண உடனேயே நாம் விரதத்தை முடிவுக்கு கொண்டு வந்துடலாமா, விரதத்தை முடிச்சுக்கலாமா, அதாவது தீப ஆராதனை பண்ண உடனேயே நம்ம சாப்பிட்டுடலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தாராளமாக சாப்பிட்டுடலாம். தீப ஆராதனை முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வழக்கம் போல் உங்களுடைய உணவு அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கலாம். சீக்கிரமாக நாம் கும்பிட்றோமேம்மா, பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் நாம் கும்பிட்றோம். அப்போது கும்பிட்ட உடனேயே சாப்பிட்டுடலாமா அப்படின்னா தாராளமாக சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் அந்த நேரத்துக்கு டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்க, இப்போ தான் தீபாராதனை முடிஞ்சிருக்கு, அதனால் கொஞ்சம் நேரம் ஆகட்டும் அப்படின்னாலும் கொஞ்சம் நேரம் கழித்து கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். இன்னும் ஒரு சிலர் பக்கத்தில் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாயந்தரமாக தான் விரதத்தை முடிப்பாங்க. அது ஒரு சிலரினுடைய வழக்கம். அப்படியும் கடைப்பிடிக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ நீங்கள் கடைப்பிடிச்சிக்கலாம். இல்லைம்மா தீபாராதனை பண்ணிட்டோம் நம்ம சாப்பிட்டுடலாம்ல அப்படின்னும் போது தாராளமாக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஆனால் சாயந்தரம் கோயிலுக்கு போயிட்டு வர முடியும் அப்படின்னாலும் போயிட்டு வாங்க. இன்னொன்று, மாவிளக்கு வைக்கிறோம். மாவிளக்குன்னும் போது நான் சொன்னேன் இல்லையா, பச்சரிசியை ஊற வச்சுட்டு நல்லா அதை ஃபேன் காற்றுல உலர்த்திட்டு அதற்கு பிறகு அதை மிக்சியில் போட்டு நல்லா மாவாக்கிட்டு அது கூட நெய் வெல்லம் பொடிச்சிட்டு வேணும்னா ஏலக்காவும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா நல்லா பந்து மாதிரி வந்துடும். தேவைப்பட்டால் தண்ணியை லேசாக தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இது மாதிரி பண்ணிவிட்டு கிண்ணம் மாதிரி ஒரு உருண்டையும் பிடி மாதிரி ஒரு உருண்டையும், அதாவது பிடி கொழுக்கட்டைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை அப்படியே நம்ம பிடிச்சிட்டு ஆவியில் வைக்காமல் நம்ம அப்படியே இலையில வச்சிடணும். கிண்ணம் மாதிரி செஞ்சுட்டு அதையும் நாம் வச்சிடணும். இதுதான் மாவிளக்கு. இதை நாம் பூஜையில் ஏற்றிட்ட பிறகு இதை வந்து நாம் சாப்பிட்டுக்கலாமான்னா சாப்பிட்டுக்கலாம். ஒரு சிலர் சாப்பிட மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணலான்னா, அவங்க வீட்டு பக்கத்தில் பசுமாடு இருக்குன்னா பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். விளக்கு வச்ச பிறகு கொடுக்கலாமான்னா தாராளமாக கொடுக்கலாம். இது இந்த ஒரு விஷயத்துக்கெல்லாம் நாம் சம்பிரதாயங்கள் பார்க்க தேவையில்லை. பசுமாட்டுக்கு நம்ம கொடுக்கறது அப்படிங்கிறது அத்தனை தேவர்களுக்குமே நாம் தர மாதிரி. அதனால் பசுமாட்டுக்கு இந்த மாவிளக்கு அப்படின்றத கொடுக்கும்போது ஒரு வாழைப்பழம் உங்களால் முடிஞ்சுன்னா அதையும் சேர்த்து அருகம்புல்லோட சேர்த்து கொடுத்தீங்கன்னா கூடுதல் சிறப்பு. இந்த பதிவு நிறைய பேருக்கு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.